என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கொருக்குப்பேட்டை மற்றும் சுற்றியுள்ள தெருக்களில் மழைக்காலங்களில் ரயில் நிலையம் உள்ள தண்டவாளத்தில் மழை தண்ணீர் தேங்குவதை தடுத்து நிறுத்தவும் முறையாக மழைநீர் பக்கிங்காம் கானலில் செல்வதற்கான வழித்தடத்தை ஏற்படுத்த மாநகராட்சி மற்றும் ரயில்வே அதிகாரிகளுடன் இணைந்து நடவடிக்கை எடுத்த மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன். இதில் மாநகராட்சி வடக்கு வட்டார துணை ஆணையர் கட்டாரவி தேஜா, சென்னை மாநகராட்சி நான்காவது மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், தென்னக ரயில்வே கோட்ட பொறியாளர் விகாஸ் யாதவ் மற்றும் அதிகாரிகள் நேற்று ஆய்வு மேற்கொண்டனர். தண்டையார்பேட்டை மண்டலத்துக்கு உட்பட்ட நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு ஆகிய வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதியில் மழைநீர் செல்வதற்காக வழித்தடம் உள்ளது. இந்த வழித்தடம் ரயில்வே நிர்வாகத்திற்கு சொந்தமான இடத்தில் அமைந்துள்ளது. மழைக்காலங்களில் மழைநீர் செல்ல முடியாமல் தண்டையார்பேட்டை, இளைய தெரு, கருணாநிதி நகர், தமிழன் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து மழைநீர் செல்லும் இடங்களில் ஆங்காங்கே மழைநீர் கால்வாய் அடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து கொருக்குப்பேட்டை கண்ணன் தெரு ரயில்வே கிராசிங் பகுதியில் உள்ள மழைநீர் செல்லும் கால்வாய் தூர்வாரும் அதனை உயர்த்தி அமைக்கும் ஆய்வு செய்தார். அதேபோல கொருக்குப்பேட்டை ரயில் நிலையம் பின்புறம் உள்ள இடத்தில் புதர்மண்டி உள்ளது. இதனை அகற்றும் அதிகாரிகளிடம் கூறினார். மேலும் மழைக்காலங்களில் தடையின்றி மழைநீர் செல்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள அதிகாரிகளிடம் கூறப்பட்டது. இந்த ரயில்வே அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது சுமூகமாக நடத்தப்பட்டது. ஆய்வின் போது அதிகாரிகள் பலரும் உடனிருந்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.